நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா படியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிக்கிய இராணுவ மேஜர், ஜனாதிபதியை குறிவைக்கும் ஸ்னைப்பர் துப்பாக்கி, உடைக்கப்படும் ரகசியம். தாய்தீன் கொலைக்கான சாட்சியங்கள், சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளியிட்ட எதிர்க்கட்சி முக்கியஸ்தர். தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு, மனோ கணேசனின் குழப்பகரமான கருத்து. இலங்கை தொடர்பில் ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை ஜனாதிபதி சந்தித்தார். பல சாட்சியாளர்களும் மீறல்களிலிருந்து உயிர் தப்பியவர்களின் குடும்பத்தினரும் வயது முதிர்வடைந்திருப்பதுடன் பலர் உயிரிழந்தும் உள்ளனர். மேலும் பலர் அச்சத்திலும் நம்பிக்கை இழந்தும் வாழ்ந்து வருகின்றனர். எனவே பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை நிலைநாட்டும் வகையில் இலங்கை தொடர்பில் ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் கடந்த 8ஆம் தேதி ஆரம்பமானது. இக்கூட்டத்தொடரின் ஓரங்கமாக நடைபெற்ற பக்க நிகழ்வில் உரையாற்றிய போதே ஸ்ரீதரன் மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது: சமாதானம் நிலவும் தற்காலத்திலும் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இராணுவத்தினரின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு குறித்த எனது நீண்டகால கவலையை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். தற்போது செம்மணியில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நீதித்துறை விசாரணைக்கான அரசாங்க நிதி நிறுத்தப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி சாட்சியாளர்கள் மீதான ஒடுக்குமுறைகள், ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்படல் போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன. நான் 2013ஆம் ஆண்டு முதல் ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை பொறிமுறையை நிறுவ வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். குறிப்பாக 2009ஆம் ஆண்டு மே மாதம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்ற மிக மோசமான குற்றங்கள் தொடர்பில் முறையான நிபுணத்துவம் உடையவர்களால் சுயாதீனமானதும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததுமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே இலங்கை தொடர்பில் ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற விடயம் பேரவையில் நிறைவேற்றப்படவுள்ள தீர்மானத்தில் உள்வாங்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றேன். அத்தோடு இடைக்கால நீதி பொறிமுறையின் ஓரங்கமாக மிக மோசமான மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நீதிக்கான அணுகலை மேற்கொள்வதற்கும் இழப்பீட்டை பெறுவதற்கும் விசாரணைகளில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்பதற்குமான வாய்ப்பு கிட்ட வேண்டும். ஏனெனில் தமிழர் பகுதிகள் முழுமையாக இராணுவ மயமாக்கப்பட்டிருப்பதனால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இலங்கை அரசாங்கத்தின் மீது அச்சம் கொண்டிருக்கின்றனர்.
துரதிர்ஷ்டவசமாக பல சாட்சியாளர்களும் மீளர்களிலிருந்து உயிர் தப்பியவர்களின் குடும்பத்தினரும் வயது முதிர்வடைந்திருப்பதுடன் பலர் உயிரிழந்தும் உள்ளனர். மேலும் பலர் அச்சத்திலும் நம்பிக்கை இழந்தும் வாழ்ந்து வருகின்றனர். எனவே இவ்விவகாரத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார். தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வுக்கு தான் எதிரானவன் அல்ல என தனக்கு தனிப்பட்ட முறையிலும் சுமந்திரனுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தெரிவித்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை 2025 நடத்தப்பட வேண்டியது ஏன் என்ற தொனிப்பொருளில் பெப்ரல் அமைப்பினால் நடைபெற்ற மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஜேவிபியின் கொள்கைக்கிணங்க அதிகார பகிர்வுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிப்பதோடு தமிழ் மக்களின் பிரச்சினைக்காக கொண்டுவரப்பட்ட மாகாண சபையின் மூலம் அதிகார பரவலாக்கலுக்கு தான் இப்போது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கோரும் அனைவரும் தமிழ் மக்களுக்கான அதிகார பரவலாக்கலுக்கு நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள் அல்லர் என்பது உண்மைக்கு புறம்பானவை. மாகாண சபை தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நான் கேட்கும் கோரிக்கை என்னவென்றால் மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள் என்பதாகும். 13ஆம் திருத்தம் என்பது 1987 இலங்கையின் அரசியலமைப்பில் செய்யப்பட்ட ஒரு திருத்தமாகும். இது மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை மாகாணங்களுக்கு வழங்கும் அதிகார பரவலாக்கத்தை அறிமுகப்படுத்தியது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அதிகாரங்களை பரவலாக்கவும் இது கொண்டுவரப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். அஸ்கிரிய மற்றும் மல்வத்து தரப்பு மகாநாயக்க தேரர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் ஆசி பெற்றார். முதலில் மல்வத்து மகாவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரர் அதி வணக்கத்திற்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றதோடு அவருடன் சிறிது நேரம் உரையாடலில் ஈடுபட்டார். பின்னர் அஸ்கிரிய மகாவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய மகாநாயக்க தேரர் அதிவணக்கத்திற்குரிய வராகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரின் நலம் குறித்து கேட்டறிந்ததோடு அவருடனும் சிறு உரையாடலில் ஈடுபட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி நேற்றைய தினம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோதமாக வருமானத்திற்கு அதிகமாக 28 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை குவித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரியிடமே இவ்வளவு சொத்துக்கள் என்றால் மஹிந்தவிடம் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கும் என்று இப்பொழுது கேள்வி எழும்பியுள்ளது.
தாஜுதீன் கொலை தொடர்பில் நல்லாட்சி அரசே உண்மையான விசாரணைகளை நடத்தியது. எமது ஆட்சி காலத்தில் சாட்சியங்களை மாற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசாங்கம் விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். லசந்த விக்ரமதுங்க மற்றும் எக்னலிகொட சம்பவங்களையும் விசாரிக்க வேண்டும். இந்த கொலைகள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் மக்களுக்கு உறுதியளித்தது. கடந்த காலத்தில் கடல் வழியாகவே இலங்கைக்கு போதைப் பொருள் வந்தது. இப்போது இலங்கையின் பிரதான துறைமுகம் மற்றும் பிரதான விமான நிலையங்களில் போதைப் பொருள் வருகிறது. இப்போது இலங்கைக்கு போதைப்பொருள் கொள்கலன்களில் வருகின்றது. நாட்டின் இளைஞர்கள் பலர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அவற்றை கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடையதாக கூறப்படும் டிபெண்டர் ரக வாகனம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவால் பயன்படுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த வாகனத்தில் பயணித்தவர்கள் பற்றிய தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரிலிய சவிய அறக்கட்டளைக்கு சொந்தமான VPKA 0642 என்ற பதிவு எண்ணை கொண்ட டிபெண்டர் ரக வாகனம் ஒன்று வசீம் தாஜுதீனை கடத்த பயன்படுத்தப்பட்டதாக கடந்த 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதியன்று குற்றப்புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்தது. இவ்வாறான பின்னணியில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஹெகல் பத்ர பத்மே, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த குழுவுடன் நெருக்கமாக பணியாற்றிய அருண விதானகமகே அல்லது கச்சா எனப்படுபவர் அவர்களிடமிருந்து பிரிந்து சென்று பல்வேறு குற்றங்கள் தொடர்பிலான உண்மைகளை பகிரங்கமாக வெளிப்படுத்தியும் இருந்தார். சர்ச்சைகள் வலுத்த நிலையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் கச்சா கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கச்சாவின் மனைவி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் மூலம் வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பாக புதிய பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன. CCTV காணொலிகளின் அடிப்படையில் தாஜுதீன் கொல்லப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்தவர்களில் ஒருவராக கச்சா இருந்ததாக அவருடைய மனைவி வாக்குமூலம் வழங்கியிருந்தார். எனினும் அந்த கருத்தை கச்சாவின் மகன் மறுத்துள்ள நிலையில் விசாரணைகளில் புதிய திருப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. மேலும் தற்போது காவலில் உள்ள சம்பத் மெனம்பேரி கச்சாவின் கொலைக்கு தேவையான துப்பாக்கி வழங்கியதாக ஒப்புக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உண்மையாகவே நாங்கள் அர்ச்சனாவை பற்றி பெருசாக அலட்டிக் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அர்ச்சனாவை பற்றி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றம் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமளி குட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள். உண்மையாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக? முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் முன்னைய காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு கட்ட அரசாங்கத்தை இந்த வடபகுதியில் நடைபெற்றார். அதனால் மஹிந்த ராஜபக்ச வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள். இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவகச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கி இருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கு எதிராக நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாந்திருந்தால் எமது யாழ்ப்பாணத்தை இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் 15 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு பணம் இல்லை என்று 2000 ரூபாய்க்கு வேலைக்கு போனதாம். தேசத்தை மீட்கப் போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனால் 2000 ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழ் விடுதலை போராட்டத்தில் அவரே சொல்லி இருக்கிறார். அவர் காட்டிக் கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 300 சட்டம் கண்டெய்னர் வந்தது தமிழ் விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டிக் கொடுக்கும் பரம்பரை. அவரது அப்பாவும் காட்டிக் கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள். அதனால் இந்த காட்டிக் கொடுக்கும் பரம்பரை ரத்த பிளட்டில் ஓடும். அதனால தான் காட்டிக் கொடுக்கிறார் 300 கண்டெய்னர்.
நீங்கள் இதுவரை இணைந்திருந்தது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.